என் அன்பு குழந்தையே, உனக்கு போகி நல்வாழ்த்துக்களை கூற வந்திருக்கிறேன். இந்த போகியில் நீ கொளுத்த வேண்டியது உன் வீட்டில் இருக்கும் குப்பைகளை அல்ல, உன் மனதில் இருக்கும் கோபத்தை. கோபத்திற்கும் நெருப்புக்கும் ஒற்றுமை உண்டு என்பதை நீ அறிவாயா? கோபத்திலிருந்து எழும் புகை கருமேகம் போல் உன்னை சூழ்ந்து உன் சிந்தனை என்னும் பார்வையை சுத்தமாக மறைந்துவிடும். நீ அறியாமலே கோபம் என்ற தீ உன்னை ஒட்டுமொத்தமாக முடக்கிவிடும். இந்த அக்னி உன் உறவுகளையும் நட்புகளையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்தமாக அழித்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். அடுத்தவர் மீது உன் கோபத்தை செலுத்தும்போது அவர்களை நீ காயப்படுத்துவது இல்லை, மாறாக உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். கோபம் ஆளை கொல்லும் விஷம். இப்போது உன் கோபத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய். இந்த போகி பண்டிகையில் நீ எரிக்க வேண்டியது எது என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இன்று முதல் என் கோபத்தை நான் எரித்து விடுகிறேன். நாளை முதல் நான் கோபத்தை காட்டாமல் பாசத்தை காட்டும் நல்ல மனிதனாக வலம் வருவேன் என்று எனக்கு நீ உறுதிமொழி சொல். போகி பண்டிகையில் இதையே நீ உறுதியாக எடுத்துக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள். சாயப்பா போகி பண்டிகை அதுவுமாக உனக்கு சொல்லும் நல்ல செய்தி, நல்ல வாக்கு. என் வாக்கை மீறாதே. இப்போதே போ, உன் கோபத்தை எரித்துவிட்டு இந்த போகி பண்டிகையில் சபதம் எடுத்துக்கொள். இனி யார் மீதும் எப்போதும் கோபத்தை நான் காட்ட மாட்டேன் என்று உறுதியோடு இரு. வாழ்க்கை எப்படி மாறியிருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். நான் உனது நல்லதற்காக சொல்கிறேன். கோபத்தை குறைத்துக்கொள். வாழ்க்கையில் வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை சாயப்பா உறுதியாக சொல்லி உனக்காக நான் உன் கோபத்தை குறைக்க வழி காட்டுகிறேன். என் பாதத்தை சரணாகதி அடை. உன்னுடைய கோபங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். ஓம் சாய்ராம்.